ரிஷபம் ராசிபலன். இன்று நீங்கள் உண்மையிலேயே மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கிறீர்கள். இதனால் தலைக்கனம் கொள்ள வேண்டாம். சில இனிமையான சொற்களும் தாராளமான பாராட்டுகளும் நிச்சயமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பும் சில நபர்களிடம் இன்று அன்பை காட்டுங்கள். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அவர்கள் தேவைப்படும் போது அவர்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள். இன்றைய நாள் நல்ல நாள் என்று அவர்களுக்கு காட்டுங்கள். மிதுனம் ராசிபலன். நீங்கள் இன்று போராடும் மனப்பான்மையுடன் உள்ளீர்கள். ஆனால் உங்கள் மனநிலை கட்டுப்பாட்டில் இல்லை. சிறிதளவு பதட்டம் உங்கள் உணர்ச்சிகளில் காணப்பட்டால் அது உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கிவிடலாம். உங்களுக்கு ஏற்படும் மன உளைச்சல்கள் உங்களது செயல்களில் பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது. நீங்கள் இருக்கும் மோசமான சூழ்நிலையிலிருந்து வெளியேற தந்திரங்களை கையாள்வதும் மிகவும் முக்கியம். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் கடினமான நபர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமைதியாகவும் மற்றவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவும். கடகம் ராசிபலன். தேவையற்ற எண்ணங்களே உங்கள் மனதை ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. உங்கள் மனதிலுள்ள அப்படிப்பட்ட எண்ணங்களுடன் முன்னேற நினைக்காதீர்கள். அப்படி செய்தால் நீங்கள் மற்றவர்கள் வெறுக்கத்தக்க வகையில் செயல்படுகிறீர்கள் என்பதாகும். இது உங்களுக்கு ஒரு சிறிதளவு கூட உதவப் போவதில்லை. மாறாக மற்றவர்கள் உங்களுக்கு செய்தவற்றிற்காக நீங்கள் அவர்களை காயப்படுத்த விரும்புகிறீர்கள் என்பதாகும். மற்றவர்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்ளாத போது நீங்கள் நல்வழியினை தேர்ந்தெடுத்து தவறான முடிவுகளிலிருந்து விலகியே இருங்கள். சிம்மம் ராசிபலன். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்க்கவும். மாறாக நல்ல விஷயங்களை கேட்பவராக இருக்க முயற்சி செய்யுங்கள். தப்பான எண்ணங்கள் ஒதுக்கி வைத்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். பல்வேறு விஷயங்களில் மக்கள் உங்களுக்காக ஆலோசனை பெறுவார்கள். நீங்கள் நன்கு அறிந்த விஷயங்களில் மட்டுமே உங்கள் கவனத்தை செலுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறைய செல்வாக்கை செலுத்துகிறீர்கள். செயல்படுத்த வேண்டிய நேர்மறையான மற்றும் மேம்பட்ட விஷயங்களை தேர்வு செய்யவும். இது உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். கன்னி ராசிபலன். இன்றைய நாளில் தாராள மனப்பான்மையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். முகத்தில் புன்னகையை மட்டும் வைத்துக் கொண்டு முரட்டுத்தனமாகவும் இரக்கமற்ற மனிதராகவும் இருக்கக்கூடாது. நேர்மறை ஆற்றலுடன் இருப்பது இந்த நாள் முழுவதையும் நல்ல நாளாக மாற்ற உங்களுக்கு உதவும். இதன் மூலம் நிறைய நல்ல விஷயங்களால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு பயம் காரணமாக கடைசி நேரத்தில் முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்கள் பொருளாதார நிலைமை நிலையாக இருக்கிறது. ஆகையால் எதிர்காலத்திற்கான புதிய முயற்சிகள் பற்றி சிந்திக்கத் தொடங்குங்கள். துலாம் ராசிபலன். பாராட்டுக்கள் என்பது உங்களை பாராட்டிய நபரை நீங்கள் நினைவிற்கொள்வதற்கான சரியான வழியாகும்.
நாங்கள் மனதளவில் செய்யாத புகழ்ச்சியை பற்றி பேசவில்லை. மாறாக உண்மையான கருத்துக்களை பற்றி பேசுகிறோம். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஒருவரின் கவனத்தை பெற முயல்கிறீர்கள். அந்த முயற்சியை நீங்கள் அவசரமாகச் செய்ய வேண்டாம். பொறுமையாக இருந்து அதை மெதுவாகச் செய்யுங்கள். விருச்சிகம் ராசிபலன். ஒருபோதும் அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வருவதில்லை. நீங்களே அதை தேடிக் கண்டுபிடித்து அதன் பின்னே செல்லுங்கள். உங்கள் வழியில் செல்லும் இந்த புதிய வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களைச் சுற்றிலுமுள்ள கவனச்சிதறல்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையின் கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக நின்ற நபர்களிடம் இணக்கமாக இருங்கள். சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட புலப்படும் அழகியல்களை ரசிக்க நேரம் ஒதுக்குங்கள். ஆகையால் உங்களுக்கு நிச்சயமாக ஓய்வு தேவை. தனுசு ராசிபலன். புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதன் மூலம் உங்களை நீங்களே வருத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க முயற்சி செய்யுங்கள். இது அந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த உதவும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வழியில் உங்களுக்கே உள்ள ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தலாம். புதிய நட்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்குங்கள். சில விஷயங்களைப் பற்றிய புதிய கண்ணோட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ள அவர்கள் உங்களுக்கு உதவ முடியும். மகரம் ராசிபலன். இன்று உங்களது வாழ்க்கையில் நடந்துள்ள அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் நன்றியோடு இருங்கள். உங்களுக்குள்ளேயும் மற்றவர்களோடும் சமாதானமாக இருங்கள். ஒழுக்கமோடு இருங்கள். மற்றவர்கள் உங்களை எந்த அளவிற்கு காயப்படுத்தினார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டாலும் அவர்களை மன்னிக்க தயாராகுங்கள். ஆன்மீக உணர்வோடு இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மேலும் இந்த அனுபவத்தின் முடிவிலே நீங்கள் முழு திருப்தி அடைவீர்கள். உங்களது ஆன்மீக நலனுக்கு மன்னிப்பு அவசியம். எனவே நீங்கள் உங்களுக்குள்ளும் மற்றவர்களுடனும் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். கும்பம் ராசிபலன். நீங்கள் சிறப்பாகச் செயல்படுகிறீர்கள். உங்கள் அன்பான குணம் நிச்சயமாக உங்கள் உறவுகளுடன் இருந்த கடினமான காலங்களை கடந்து செல்ல உதவியது. இது பற்றி நீங்கள் அதிகமாகச் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு கடுமையான பணிச்சுமை இருந்த காரணத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் புறக்கணித்து வருகிறீர்கள். உங்களை மீண்டும் உற்சாகமாக வைத்திருக்கச் சிறிய ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்ல தொடக்கமாக இருக்கலாம். மீனம் ராசிபலன். இன்று உங்களது திசையில் நல்ல விஷயங்கள் வரவிருக்கின்றன. ஒருவேளை எங்கு தொடங்குவது என்று நீங்கள் குழப்பமடைந்தால் உதவி கோருவதற்கு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான அனைத்து வளங்களும் உங்களிடத்திலே உள்ளன.
புதியதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்னும் மனப்பாங்குடன் அதீத ஆர்வத்துடன் செயல்படுங்கள். இன்றைய உங்களது நாளின் போது ஏதேனும் தவறான தகவல் தொடர்புகள் அல்லது மோதல்களை போன்றவற்றை தவிர்ப்பதை உறுதி செய்யுங்கள். ஒரு சிறிய விஷயத்தால் கூட முழு காடும் எரிந்து சாம்பலாகிவிடும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். மேஷம் ராசிபலன். ஒரு குழப்பமான சிந்தனை உங்களை முன்னேற விடாமல் செய்கிறது. அதை விரைவில் நெருங்க வேண்டும். இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்பு அந்த குழப்பத்தை களைந்து விடுங்கள். உங்கள் மன அழுத்தத்தை உங்களை ஆட்கொள்ள அனுமதித்தால் உங்களது புதிய முயற்சிகள் பாதிக்கப்படக்கூடும். எனவே தியானம் அல்லது பிடித்தமான வேலையைச் செய்து அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள். நீங்கள் நம்பக்கூடிய தீர்வால் அவர்கள் வெளியேற்றக்கூடும் என்பதால் உங்கள் சிறந்த நண்பர்களிடம் திறந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள்.